بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذي اصطفى خصوصا على وحاكم النبيين محمد اللامين وعلى اله وصحبه اجمعين اما بعد سورة فاطر ونعوذ وسنم الحمد لله فاطر السماوات والارض وخلنيتم الله ورونك الحمد لله فاطر السماوات والارض فاتر ابن سنا بالن சமவாதி வானங்களையும் படைத்தான் அந்த மலக்குகளை எல்லா தூதர்களாகவும் ஆற்றல் அவங்க இருக்கு உலி அஜினி ஹத்தின் மசனா சுலாச வருபா உலி அஜினி ஹத்தின் அவங்க வந்து ரெக்கை உடையவங்களா இருந்தாங்க மலக்குகள் சுலாச வருபா அது இரண்டாக இருக்கலாம் மூன்றாக இருக்கலாம் நான்காக இருக்கலாம் அல்லா நாடினால் அந்த மலக்குகளுக்கு அந்த ரெக்கை அதிகப்படுத்தியும் கொடுப்பான் குறைவாகவும் கொடுப்பான் ஹதீத் இருக்கு சில ஹதீதுகள் என்னன்னா அறநூறு ரெக்கைகள் ஜிப்ரீல் அதாவது நாமோஸ் ஜிப்ரில் அவங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நாடினவங்களுக்கு எத்தனை நாள் அது கொடுப்பான் அது அல்லாவுடைய இஷ்டம் இன்னஹ்குலிஷின் கதிர் அல்லா தலா எல்லா விஷயத்திலையும் பேராற்றலுடையவனா இருக்கிறான் இந்த விஷயத்தின் மூலமா நம்மளுக்கு புரியுது என்னன்னா அல்லாஹ் தான் நாடியோர்களுக்கு அல்லாவு வந்து எத்தனை ரெக்கைகள்னாலும் கொடுப்பான் சிலருக்கு இரண்டு சிலருக்கு மூன்று சிலருக்கு நான்கு இப்போ இந்த அஸ்ஸாஸில் அந்த இப்லீஸ் வந்து முதல் முதல்ல அவன் வந்து நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டதில்ல அப்பம்போது அல்லாஹாலா இந்த அஸ்ஸாஸிலுக்கு நான்கு ரெக்கைகள் வந்து அல்லாஹாலா வழங்கினான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் அல்லாஹ் எப்படி எப்படியெல்லாம் இப்லீஸை கண்ணியப்படுத்தி வச்சுருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான பொறுப்பெல்லாம் அல்லாவு இந்த இப்ளிஸுக்கு கொடுத்துருந்தான்னு சொன்னா இந்த அஸ்ஸாசிலிருக்கு ஹாசினல் ஜினான் சொர்க்கத்தினுடைய நிர்வாகி இப்ப கரண்ட்ல சொர்க்கத்தை யாரு நிர்வாகிக்கிறா அப்படின்னு சொன்னா மிருத்வான துவசா ஆனா முதல் முதல்ல இந்த சொர்க்கத்துடைய பொறுப்பு அல்லாவத்தலா நிர்வாகிக்க கூடிய அந்த பொறுப்பை யாரு கொடுத்துருந்தான்னு சொன்னா இந்த இப்ளிசா இருக்கக்கூடிய அந்த அஸ்ஸாசிலுக்கு தான் அதே மாதிரி அந்த அஸ்ஸாஸில் என்ன சொர்க்கத்துக்கு பொறுப்பாளையா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் சொர்க்கம் ஜன்னா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுல மூன்று கருத்துக்கள் இருக்கு ஒரு வகையான சொர்க்கம் என்னவென்றால் அது வந்து இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க எல்லாருமே மர்மை நாள்ல அதாவது ஜட்மெண்ட் டேல தீர்ப்பு வழங்கிய பிறகு செல்லக்கூடிய சொர்க்கம் இது ஒரு வகையான சொர்க்கம் இன்னொரு வகையான சொர்க்கம் என்னவென்றால் அதாவது நம்ம உலகத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஏழு வானங்கள் அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில சொர்க்கம் மூன்றாவது வகையான அந்த ஜன்னா அந்த சொர்க்கம் என்னவென்றால் புஸ்தா அதாவது தோட்டங்கள் இந்த தோட்டத்தையும் ஜன்னா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம சொல்லலாம் இதுல இந்த இப்லீஸுக்கு எந்த ஜன்னா அதுல வந்து அல்லாஹ் தலா பொறுப்பை வழங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னான்னா அல்லாஹ் ஆயிலம் இந்த ஏழு வானங்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த ஏழு வானங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஜன்னா அதுல தான் அல்லாஹ் இந்த பொறுப்பை வழங்கியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் ஏன்னு சொன்னால் இதில் வந்து சமாஹ்துன்யா அதாவது துணியாவில் இருந்து நம்ம சமாவாத் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த வானங்கள் அந்த வானத்துக்கு அல்லாவதாலா பொறுப்பை வழங்கியிருந்தான்னு வந்திருக்குது அப்படி சொல்லப்போனால் சமா துன்யா அப்படின்னு சொன்னால் துணியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வானங்கள் அந்த வானத்திற்கு அல்லாவதாலா இப்படி இந்த பொறுப்பு வழங்கியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இதை வச்சு நம்மளுக்கு தெளிவாக புரியுது அல்லாஹாலா அந்த அஸ்ஸாஸில் அந்த இபிலிஸுக்கு என்னென்ன பொறுப்பெல்லாம் வழங்கியிருந்தான்னு சொன்னால் இந்த பூமி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வானம் இவை அனைத்துக்குமே இந்த அஸ்ஸாஸில ஒரு பொறுப்பாதாரிய ஒரு நிர்வாகியா அல்லாஹாலா வைத்திருந்தான் அதே போல இந்த பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வானங்கள் ஏழு வானங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மலக்குகள் ஒவ்வொரு வானத்திலையுமே இந்த அஸ்ஸாஸிலுக்கு இந்த இப்லீஸுக்கு ஒவ்வொரு பேர் வைத்து அழைச்சிட்டு வந்தாங்க ஏன்னா அவன் பூமியிலிருந்து ஏழு வானங்கள் வரைக்கும் ஃபுல்லா தான் இருப்பான் அதாவது சுத்திக்கிட்டே இருப்பான் ஏனென்றால் அவன் பொறுப்பாதாரி அல்லவா அதனால இப்ப அந்த ஏழு பேர் என்னவெல்லாம் சொன்னா முதல் பேர் வந்து ஆபித் ஆபித் அப்படின்னு சொன்னா வணக்கசாலி வணங்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் இரண்டாவது பேர் என்னவென்றால் சாஹித் அதாவது சுஹத் அப்படிங்கிற பெயர்லேருந்து வந்திருக்கு அதற்கு மீனிங் என்னன்னு சொன்னா அவன் வந்து உலகு பற்று இல்லாதவன் பற்றற்றவன் அப்படின்னு சொல்லுவாங்க எந்தவித ஆசையுமே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இறைவனை வணங்கக்கூடியது மட்டும்தான் அவனோட வேலை மற்ற எதுக்கும் அவன் ஆசைப்பட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெயர் இருக்கு மூன்றாவது பெயர் என்னவென்றால் ஆரிஃப் ஆரிஃப் அப்படின்னு சொன்னா அவன் வந்து அறிந்தவன் நல்ல நாலெஜபிள் பெர்சனா இருந்திருக்கிறான் ஏற்கனவே நான் சொன்னோம்லா இப்ளிச போல ஒரு ரொம்ப நாலெஜபிள் பர்சன் வந்து இந்த சமாவாத் மொத்த உலகத்துலயுமே கிடையவே கிடையாது அப்போ உள்ள காலகட்டத்துல இப்ப மேபி ஜிப்லின்லாம் தோசலாமா அவங்களுக்கு அதே இனிமே அல்லா தலை கொடுத்துருக்கலாம் ஆனா அப்போ அந்த பீக் டைம்ல இருக்கையில ரொம்ப நாலஜபிள் பர்சன் எடுத்துக்கிட்டா இந்த அசாசில் என்று சொல்லக்கூடிய இந்த இப்லீஸ் இப்ப நான்காவது உடைய அந்த பெயர் என்னவென்றால் தக்கீன் தக்கி அப்படின்னு சொன்னா முத்தக்கீன் அப்படின்னு சொல்லுவாங்கல்லாம் அதாவது அல்லாஹுக்கு பயப்படுறவங்க தக்குவா உடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனிங் தான் எதுவும் அல்லாஹுக்கு அஞ்சக்கூடியவன் பயப்படக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் உண்டு அடுத்த பேர் என்னன்னா வலி வலி அப்படின்னா பொறுப்பாதாரி இது ஐந்தாவது அவனுக்கு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு இதுக்கு பேருக்கு என்ன மீனிங்னு சொன்னா பொறுப்பாளன் அதாவது அங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஏழு வானங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த பூமி எல்லாத்துக்குமே பொறுப்பாளனாக இருந்தான் அப்படிங்கிற பெயரும் இருக்கு ஆறாவது பெயர் என்னவென்றால் நான் ஏற்கனவே இதை சொல்லிட்டேன் அஸ்ஸா இந்த அஸ்ஸா அதுக்கு மீனிங் என்னன்னு சொன்னா ஈல் அப்படின்னா என்ன மீனிங்னா அல்லாஹ் தாலா தான் அந்த மொழியில அல்லாஹ் அப்படின்னு பெயர் அஸ்ஸா ஜீல் அப்படின்னா அஸ்ஸா ஜி அப்படின்னா கண்ணியம் அல்லாவுடைய கண்ணியம் அப்படிங்கிற பெயரும் இவனுக்கு இருந்தது இப்ப நம்ம பேர் வைக்கிறோம்லா அப்துல் ரஹ்மான் அப்துர் ரஹீம் அல்லாவுடைய அடிமை அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேர் வைக்கிறோம்லா அதே தான் அதே பேர் தான் அஸ்ஸா ஜீல் அந்த மொழியில அஸ்ஸா ஜீல் அப்படிங்கிற பேர் வந்து இருந்திருக்கு இந்த ஈல் அப்படின்னா அல்லாஹ் தலா அஸ்ஸா அப்படின்னு சொன்னா கண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவுடைய கண்ணியம் அப்படிங்கிற பெயரும் அவனுக்கு இருந்திருக்குது ஏழாவது பேர் என்னவென்றால் இந்த அபு கிருதௌஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அபு கிருதவுஸ் அபு அப்படின்னு சொன்னா தந்தை கிருதவுஸ் அப்படின்னு சொன்னா மீனிங் என்னன்னு எனக்கு எக்ஸாக்டா தெரியல பட் ப்ராபப்ளி அதோடைய மீனிங் என்னவென்றால் இருக்குன்னா சொர்க்கம் சொர்க்கத்துடைய தந்தை அப்படின்னு கூட இருக்கலாம் ஸோ இப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த அசாஸில் எதனால இப்லிஸ் என்றும் அபு முர்ரா என்றும் அதுவா என்றும் அபு அல் ஹரித் என்றும் எதனால அல்லாவால் அழைக்கப்பட்டான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உண்டான டாபிக் அப்படின்னு உடனா அல்லாவுடைய எதிரி எனிமி அபு அல் ஹரித் அப்படின்னு சொன்னா உளவாளிகளின் தந்தை சொன்னா சக்தி இது எல்லாம் உங்களுக்கே தெரியும் அபு முர்ரா அப்படின்னு சொன்னா முர் அப்படின்னு சொன்னா ஒரு கேவலமானது அதாவது கன்றாவியானது அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம் முர் அப்படிங்கிறதுக்கான மீனிங் அதாவது அந்த கேடுகட்ட விஷயத்துக்கெல்லாம் தந்தை அபுல் முர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அழைக்கிறான் இந்த மாதிரி நல்ல ஒரு பேர் அழைச்சிட்டு வந்த இந்த அஸ்ஸாசியில் எதனால இப்ளி சென்று அழைக்கப்பட்டான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உண்டான டாபிக் வயதுக்குள் நாளில் மலை இக்கத்து ஆதமு மலக்குமார்கள் அவங்கள்ட்ட வந்து அல்லாஹாலா சொல்கிறான் நீங்கள் ஆதமுக்கு சுஜூது பண்ணுங்கள் அது எந்த வகையான சுஜூது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் போன வீடியோவில் ஃபேஸ் அஜது ஃபேஸ் அஜது அவங்க எல்லாருமே மலக்குகள் எல்லாருமே சுதியூது செஞ்சுட்டாங்க இல்லா இபிலீஸ இல்லா இபிலீஷனா இப்லீஸை தவிர இப்போ இந்த இப்லீஸ் மலக்குகளோட இருந்தான் அவனும் மலக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போன வீடியோல பார்த்தோம் இப்லீஸ் எந்த இனத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அபா அவன் மறுத்தான் வஷ் அக்பர அவன் பெருமையடித்தான் ஒக்கானமின்ல் காஃபிரின் அவன் காஃபிரா போயிட்டான் இந்த இப்ளி செய்த தவறுகள் என்னென்ன எதனால அல்லாவதாலா உக்கான காஃபிரின் காஃபிரீன் அவனை காஃபிர் அப்படின்னு சொல்றான் ஃபர்ஸ்ட் விஷயம் அல்லாவதாலா வானங்களுக்கு பொறுப்பு கொடுத்ததை அந்த பொறுப்பை மிஸ்யூஸ் பண்ணான் அங்க ஒரு குழப்பத்தை உண்டாக்கினான் என்ன வகையான குழப்பத்தை உண்டாக்குனா அது நம்ம போன வீடியோக்கள்லேயே நம்ம பார்த்துட்டோம் இரண்டாவது தவறு அல்லாவத்தாலா அவனுக்கு கொடுத்த அந்த தண்டனையை அவன் ஏற்றுக்கொள்ளலை பிறகு அல்லாவதாலா மீகாயில் அலி சலாத்து வஸ்லாம் அவங்க மூலமா ஒரு மிகப்பெரிய அடி கொடுத்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பொறுப்புமே அவனிடமிருந்து பறிக்கப்பட்டது இப்ப அவனுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய பொறுப்பு இந்த உலகத்தினுடைய பொறுப்பு அதையும் பறிக்கிற விதமா அல்லாவதாலா இந்த ஆதம் அலி சலாத்து வசலாம் அவங்கள படைக்கும் போது அவன் மிகுந்த பொறாமை கொண்டான் அல்லாவதாலா குரான்ல சுறால் பலக்குல அல்லாவத்தாலா சொல்றான் மூன்று மிகப்பெரிய தீங்கு அந்த தீங்கை விட்டு பாதுகாவல் நீங்க தேடுங்க சொல்லிட்டு ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான் அதுல ஒண்ணு பரவும் இரவு அதாவது இரவின் தீங்கை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன் அந்த விஷயம் அடுத்தது முடிச்சுகளை ஊதும் பெண்கள் பெண்கள் மூலமா நடக்கக்கூடிய இந்த ஷர் இதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு அடுத்தது அல்லாஹால சொல்றான் ஒமின் ஷர் ஹாசிதின் இதா ஹாசர் அதாவது பொறாமையின் தீங்கை விட்டும் பொறாமைப்படுதல் இந்த பொறாமை அல்லா மிகப்பெரிய மிகப்பெரிய சொல்றான் இந்த பொறாமை நிம்மதியா இருக்க கூடாது அடுத்தவங்களையும் நிம்மதியா மூன்றாவதாக இப்ளி செய்த பாவம் என்னவென்றால் அவன் அல்லாவுக்கு கட்டுப்படலை இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிறது வந்து கலிமாவுடைய அக்கீதால ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோல தெளிவா நான் பேசிருங்க அதை யாரும் கேட்கலன்னா நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிறது அடிப்படை அக்கீதால இந்த லாய்லா இல்லா உடைய அந்த அடிப்படை அக்கீதாவுல ஒண்ணு நான்காவதாக இப்லிஸ் செய்த தவறு என்னவென்றால் வம் தனமின சுதுதிலஹு வகானான ஹைரு மின்ஹு வஹலப்தனி மின்னார் வஹலத் தஹு மின் தீன் இந்த இப்லிஸ் நாலாவது செஞ்ச தவறு என்னவென்றால் அவ வந்து யோஜிராத் இந்த முக்காரணத்து வந்து செஞ்சான் அதாவது கம்பேரிசன் வந்து பண்ணான் இந்த ஆதம் வந்து மண்ணால படைக்கப்பட்டிருக்கிறான் நான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன் நான் எப்படி அவனுக்கு சுஜூது செய்ய முடியும் அதாவது அவன் வந்து என்ன மாதிரி கேட்டிருக்கான் அப்படின்னு சொன்னா ஒரு சில அறிஞர்கள் சொல்றாங்க என்னன்னா நெருப்பு இந்த நெருப்பு வந்து கீழே பத்த வச்சாலுமே அது மேல் நோக்கி தான் எரியும் எப்பவுமே அது கீழே வரவே வராது அதை வச்சுட்டு இந்த இப்ளிஸ் வந்து சொல்றான் நான் உயர்ந்தவன் நான் வந்து மண்ணால படைக்கப்பட்ட ஒரு படைப்புக்கு நான் சுஜூது செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவிடத்துல சொன்னான் இந்த காரணத்தை ஐந்தாவதாக இப்லீஸ் செஞ்ச தவறு என்னவென்றால் இந்த ஒப்பீடு செய்தாம்லாம் இதை எதிராது செஞ்சாம்லாம் இதை செஞ்சதை வச்சு பெருமை அடித்தான் நான் உயர்ந்தவன் என்று மறுபடியும் முதல்ல இருந்து சொல்றேன் இந்த இப்லீஸ் செய்த அந்த ஐந்து தவறு என்னவென்றால் முதல் தவறு ஃபசாது உண்டு பண்ணது வானத்துல சமாவத்துல வந்து ஃபசாது உண்டு பண்ணது முதல் தவறு மறுத்து பொறாமை கொண்டது இரண்டாவது தவறு அல்லதுல ஒரு கட்டளை இட்டு அந்த கட்டளைய நிறைவேற்றாமல் போனது மூன்றாவது தவறு செஞ்சது அதாவது படைப்புகளுக்கு மத்தியில கம்பேரிசன் பண்ணது நான்காவது தவறு அந்த கம்பேரிசன் மூலமா நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா இது ஐந்தாவது தவறு ஜத்திபிஸ்கால தர்றத்தின் ஜன்னத்துல நுழைய மாட்டாங்க உள்ளத்துல தர்றத்தின் மின் கிபிர் அதாவது பெருமை அணு அளவு பெருமை இருந்தா கூட அவங்க சொர்க்கத்துல நுழைய மாட்டாங்க பெருமை அடிக்கிறவனுடைய அந்த அடையாளம் என்ன அப்படின்னு வசூலாட்ட கேட்கல முகமது நபி சல்லாம் சொன்னாங்க தெரிஞ்ச பிறகு அந்த உண்மையை மறுக்கிறது பெருமையுடைய அடையாளம் அடுத்து நாஸ் அதாவது நாஸ் அப்படின்னு சொன்னா அதுல மனிதன் வந்திருக்கு பொதுவா ஏதாவது ஒரு படைப்ப நம்ம இழிவா பார்த்துட்டாலே அது வந்து பெருமையுடைய அடையாளம் இதே மாதிரி அவன் செஞ்ச ஒவ்வொரு தவறும் தான் அவனை கம்ப்ளீட்டா காபீரா மாத்திச்சு இல்ல அல்லவினுடைய நல்லடியார்களே மனிதனாக இருக்கக்கூடிய நம்ம நிறைய பாவம் பண்ணக்கூடியவங்க தான் ஆனா நம்ம அந்த பாவம்னு நம்ம ஒத்துக்கணும் இறைவன் இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்கணும் இது எல்லாத்துக்கும் மேல இறைவன் ஏதாவது ஒரு கட்டத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தான்னா அந்த தண்டனையை நம்ம மனசார ஏத்துக்கணும் இறைவன் இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்கணும் இறைவன்கிட்ட வந்து நம்ம போட்டி போட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து தோல்வி நமக்கு தான் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த பிலீஸ் ஒட்டுமொத்தமாக சொல்ல போனா இந்த இப்ளிஸ் வந்து ஒரு ஆரிஃபா இருந்தான் ஒரு ஆலிமா இருந்தான் ஒரு ஆபிதாக இருந்தான் ஆனால் இந்த இப்ளிஸ் ஒரு முஸ்லீமாக இல்லை இறைவனுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீமாக அவன் இருக்கவில்லை இட் டசன்ட் மேட்டர் ஹவ் யூ கெய்னிங் நாலேஜ் அண்ட் பெர்ஃபார்மிங் ப்ரேயர்ஸ் ஏ ஒன்லி மேட்டர் இஸ் யூ ஹாவ் டு டீச்சிங்ஸ் ஆஃப் அல்லா நம்ம எவ்வளவு நாலேஜபிள் பர்சனாக இருந்தாலும் சரி நம்ம எவ்வளவு தொழுகையை நிறைவேற்றினாலும் சரி நம்ம இறைவனுக்கு கட்டுப்படாமல் போனால் நம்மளை மாதிரி ஒரு நஷ்டவாளி இந்த உலகத்திலே கிடையாது